Hari ஓம். ஸ்ரீ குருப்யோ பரமகுருப்யோ ஸ்ரீமதானந்ததீர்த்த பகவத்பாதாச்சாரியோப்யோ நமோ நம. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மீ நரசிம்ம குலதேவத உக்ரசிம்ஹ நமோ நம. புத்திர்பலமிஷோ தைரியம் நிர்பயத்வம் அரோகதம் அஜாட்யம் வாக்பட்டோத்வம் சம் ஹனுமம் ஸ்மரணார்பவேத். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருர்சுக்ரசனீப்யஸ்ய ராகவே கேதவே நமஹ. சனி பெயர்ச்சியை பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். சனி பெயர்ச்சிங்கிறது சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடமாற்றம் ஆகிறது தான். முக்கியமாக இந்த நிகழ்வு வர்ற இந்த வருஷம் 2025 மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இடம் பெயர்ச்சி ஆகிறாரு. சனி பகவானோட இந்த பெயர்ச்சி பல ராசிகளுடைய வாழ்க்கையில் பல முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தும். சிலருக்கு இது சிரமங்களையும் ஏற்படுத்தலாம், பலருக்கு நன்மைகளையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கலாம். சனி பெயர்ச்சியின் போது சில ராசிகருக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனின்னு பல பாதிப்புகளும் ஏற்படலாம். அதே நேரத்தில் சிலருக்கு நன்மைகளுக்கு மேலே நன்மைகளாகவும் இருக்கலாம். குறிப்பாக மேஷ ராசிக்கு ஏழரை சனியோட முதல் நிலையான விரய சனி தொடங்குகிறது. இதனால் உடல் மற்றும் மன சிக்கல்கள், நீதி இழப்பு, நிதி இழப்பு, நீதியிலையும் ப்ராப்ளம் வரும், நிதியிலையும் ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி வருமான குறைவும் ஏற்படலாம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி தொடங்குது. இது வாழ்க்கையில் பல சவால்களையும் உருவாக்கும். கன்னி ராசிக்காரங்க கண்டக சனினால் பாதிக்கப்படுவாங்க. இது சில பேருக்கு சிரமத்தை கொடுக்கும். தன்னம்பிக்கையோட பொறுமையோட செயல்படுவது ரொம்ப அவசியம். மகர ராசி ஏழரை சனியிலிருந்து முழுமையாக விடுபடுறாங்க. சனி பகவான் மூணாம் இடமான மீன ராசியில இருந்து புது அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தரப்போகிறாரு. மீன ராசி ஜென்மஸ்தானத்தில் சனி நுழையிறதுனால ஏழரை சனியோட ரெண்டாவது பகுதியான ஜென்ம சனி காலம் தொடங்குது. இதனால் வாழ்க்கையில் சவால்கள் ஏற்படலாம். சொல், செயல் இதெல்லாம் ரொம்ப அவசியமாக நிதானமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். கும்பராசிக்காரர்கள் சகோதர சகோதரிகளுடன் ஒற்றுமையாக இருப்பாங்க. சனி பகவான் இரண்டாம் வீட்டில் அமர்வதனால சகோதர சகோதரிகளுடன் இருந்து கருத்து வேறுபாடெல்லாம் போய் ஒத்துமை இருக்கும். அவர்களோடு சேர்ந்து இனிய பயணங்களையும் செய்வாங்க. இதற்கான பல பரிகாரங்கள்லாம் இருக்குது. சனிப்பெயர்ச்சியின் போது ஏற்படும் சவால்களை சமாளிக்க சனி பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மந்திரங்களை ஜபிப்பது, சனிக்கிழமையில் சிறப்பு பூஜைகளை செய்வது மற்றும் தானங்கள் செய்வது இதெல்லாம் பரிகாரங்களாக செய்யலாம். இது மன அமைதியையும் நமக்கு வேண்டிய நலத்தையும் மேம்படுத்த ரொம்ப உதவி செய்யும். உங்களுக்கு ராசிக்கேற்ப உங்களுடைய ராசிக்கேற்ப சனி பெயர்ச்சியோட பலன்களை அறிந்து கொள்ள நல்ல அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்களை ஆலோசிப்பது மிகவும் நல்ல விஷயம்.
பொதுவாகவே ஆஞ்சநேயரையும் ஸ்ரீமன் நரசிம்மரையும் வழிபட்டால் சனி பகவானோட தாக்கத்திலேருந்து தப்பிச்சுக்கலாம். இது ஒரு ஐதீகம். இதுவரைக்கும் ரெண்டு பேரை தான் சனி பகவான் பிடிக்காததா சாஸ்திரங்கள் சொல்லுது. ஒன்று விநாயகர், இன்னொன்று ஸ்ரீமன் ANJANEYA. இவங்க ரெண்டு பேரையும் சனி பகவானால் பிடிக்கவே முடியலையாம். அதனால் சனீஸ்வரனை அவருடைய பாதிப்பிலேருந்து நம்மளை நம்ம காத்துக்கிறதுக்கு ஸ்ரீ ஆஞ்சநேயருடைய மந்திர ஜபத்தை செய்கிறது விசேஷமான ஒரு பலனை தரும். இந்த ஆஞ்சநேயருடைய மந்திரம் பல பல இருந்தாலும் முக்கியமான ஒரு மந்திரத்தை இந்த காணொளியில் நம்ம பார்க்கலாம். எந்த ஒரு வேலையுமே நடக்கலை அப்படிங்கிற ஒரு வேலையை நடத்தி கொடுக்கக்கூடியவர் ANJANEYA. சாத்தியமல்ல அப்படின்னு சொன்ன விஷயத்தை சாத்தியமாக்கி காட்டக்கூடியவர் பிராணதேவன்னு சொல்லக்கூடிய ANJANEYA. கேசரி நந்தனனான இந்த ஆஞ்சநேயருடைய அசாத்திய சாதக அப்படிங்கிற மந்திரத்தை மந்திர புஷ்பமாக நினச்சி நாம் ஜபிச்சு அதை அவரோட சரணாகதியாக அவரோட காலில் நாம் அவரோட பாதங்களில் நம்ம அர்ப்பணம் பண்ணும்போது சனி பகவானுடைய எந்த விதமான பிரச்சனையிலிருந்தும் நம்மளை நாம் காத்துக்கலாம். கூடவே ஸ்ரீ Narasimhar ஜுவாலா நெருப்பு பிளம்பாக தூணை உதைத்து வந்த நரசிம்மருடைய மந்திரத்தை மூல மந்திரமான உக்ரம் வீரம் மகாவிஷ்ணுங்கிற மந்திரத்தை நம்ம சொல்கிறதும் ரொம்ப விசேஷமானது. இந்த ரெண்டு மந்திரத்தை பற்றியும் நம்ம இந்த காணொலியில் விசேஷமாக காணலாம்.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மாய நமஹ. லக்ஷ்மி நரசிம்ம மூல மந்திரம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோன்முகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யஹம்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மாய நமக. ஸ்ரீ நிருசிம்ஹ மூல மந்திரம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோன்முகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யஹம். ஸ்ரீ நரசிம்ம மூல மந்திரத்தோடைய பொருள்: உக்ரத்தோடையும் வீரத்தோடையும் மகாவிஷ்ணுவாகிய Narasimhar இரண்யன் தூணை உடைக்கும் போது நெருப்பு பிழம்புலேருந்து உதிச்சு வெளியே வரார். ஹிரண்யனை அழிக்கக்கூடிய ஒரு ராட்சசனாகவும் பிரகலாதனுக்கு ஒரு அப்பா மாதிரியும் பீஷணம் கூடவே பத்ரம் சாவுக்கே சாவு கொடுக்கக்கூடியவராக ஸ்ரீமன் Narayana ஆகிய மகாவிஷ்ணுவாகிய ஸ்ரீ Narasimhar தூணிலிருந்து உதிக்கிறார்.
ஸ்ரீ ஆஞ்சநேயாய நமஹ. ANJANEYA ஸ்லோகம். அசாத்ய சாதக ஸ்வாமின் அசாத்யம் தவ கிம் வத ராமதூதோ கிருபா சிந்தும் மத்காரியம் சாத்ய பிரபோ.
ஸ்ரீ ஹனுமதே நமக. ஸ்ரீ HANUMATH STOTRAM. அசாத்திய சாதக ஸ்வாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூதோ கிருபா சிந்து மத்காரியம் சாத்திய பிரபோ. ஹனுமத் மந்திரத்தோடைய அர்த்தத்தை பார்க்கலாம். அசாத்திய அசாத்தியமான, நடக்காத, நடக்கவே முடியாத சாதக சுவாமின் விஷயத்தையும் ANJANEYA பெருமாள் நடத்தி கொடுப்பார். அசாத்தியம் தவ கிம்பத, அவருக்கு எதுவுமே அசாத்தியமே கிடையாது, சம்பவிக்காததே கிடையாது. ராமதூத்தோ கிருபா சிந்து, அப்படிப்பட்ட ராமனுடைய தூதனாகிய ஸ்ரீமன் ANJANEYA கருணை கடலானவர். அவர் மூலமாக மத்காரியம் நடக்காத விஷயங்களும் நடக்காத நிகழ்வுகளும் நமக்காக கண்டிப்பாக நடக்கும், நடத்தியும் கொடுப்பார். இந்த நரசிம்ம மூல மந்திரத்தையும் ஆஞ்சநேயருடைய அசாத்திய சாதகா அப்படிங்கிற இந்த மந்திரத்தையும் தினமும் நாம் 108 முறையாவது ஜபிச்சு நரசிம்மரையும் ஆஞ்சநேயருடைய பக்திக்கும் பாத்திரமாகும்படியாகவும் சனீஸ்வரருடைய பல பாதகங்களை நமக்கு ஏற்ற சாதகமாக மாற்றிக்க வேண்டிய ஒரு நல்ல உபாயமாக இதை எடுத்துக்கிட்டு நாம் தினமும் ஜபம் பண்ணணும். ஜபம் பண்ண பண்ண நமக்கு இருக்கிற பிரச்சனைகளெல்லாம் சரியாகிறத நாம் கண்கூடாக பார்க்க முடியும். இத்தோடு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். ஸ்ரீ குருப்பியோ நமக. பரமகுருப்பியோ நமக. ஆச்சாரிய தேவதாபியோ நமோ நமக. ஹரி ஓம்.